Welcome to way to coop. நம்ம இப்போ தமிழ்நாட்டின் கூட்டுறவு முன்னோடிகள் அப்படின்ற டாபிக் உள்ள இருக்கிற தலைவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து p.s.kumarasamyrajaவையும் p.t.thiyagaraya செட்டியாரையும் அருள் எடுத்துட்டாரு. இப்போ அடுத்தது மூன்றாவதாக இருக்கக்கூடிய டாக்டர் பி நடேசன் அவரை பற்றி நம்ம எடுக்கிறோம். பி நடேசன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து சேலத்தில் பிறந்திருக்காரு. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில். இவர் வந்து ஒரு மருத்துவராக விளங்கியிருக்காரு. அந்த அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவரோட தொழில் என்னன்னு கேட்டாங்கனாலும் மருத்துவராக தான் இருந்திருக்காரு. அடுத்தது தான் நம்ம கூட்டுறவு கூட்டுறவுக்குள்ளே வந்து நுழையிறாரு. அப்போ வந்து அறிஞர் அண்ணா பி நடேசனை பற்றி ஒரு கூற்று ஒன்று சொல்லியிருப்பார். இதை கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. தொழில் ரீதியாக மருத்துவர் என்ற போதிலும் கூட்டுறவு இயக்கத்தில் இருந்த பல நோய்களுக்கு கூட இவர் மருத்துவராக விளங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. சரி, பி நடேசன் அப்படின்றவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூட்டுறவுல எப்படி நுழைஞ்சாரு அப்படின்றத பார்க்கலாம். கூட்டுறவின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அக்காலத்தில் போற்றப்பட்ட கோவை டி ஏ ராமலிங்கம் தான் காரணம். அவர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தோற்றுவிக்கப்பட்ட சென்னை மாகாண கூட்டுறவு ஒன்றியத்து ஒன்றியம் என்னும் அமைப்பிற்கு நடேசன் அவர்களை செயலாளராக ஆக்கியிருப்பார். யாருன்னா இந்த டி ஏ ராமலிங்கம் அப்படின்றவர். இவர் வந்து அவர் செயலாளராக நியமிச்சிருந்தால்தான் பி நடேசனே கூட்டுறவு இயக்கத்துக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வந்து உள்ள வந்திருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடேசன் வந்து சென்னை ஜார்ஜ் டவுன் கூட்டுறவு வங்கியின் இயக்குநராக பதவி வகித்தது இவர் ஏற்றுக்கொண்ட முதல் பதவியாகும். செயலாளராக ஃபர்ஸ்ட் இருந்துட்டாரு, பதவி வகித்தாரு. இயக்குனராக எப்போ பதவி வகிக்கிறாங்க? இயக்குனர்லாம் தலைவர்னாவும் சொல்லலாம், தலைவர்னு சொல்லலாம். அப்படி எந்த பதவி எப்போ பதவி ஏற்றுக்கொண்டார்னு கேட்டாங்கனாலும் சென்னை ஜார்ஜ் டவுன் கூட்டுறவு வங்கியில தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். அடுத்தது வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்தி நடத்திட்டு இருந்த இரண்டு பத்திரிகையான Tamil Nadu journal of cooperation அப்படின்ற இங்கிலீஷ் மாத இதழுக்கும் கூட்டுறவு அப்படின்ற தமிழ் மாத இதழுக்கும் கௌரவ ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். யாருன்னா பி நடேசன். அதுக்கடுத்தது சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி நடத்தின்னு வந்த சென்னை கூட்டுறவு அப்படின்ற பத்திரிகையுடைய ஆசிரியராக இருந்திருப்பாரு. யாருன்னா நம்ம பி நடேசன். இது போல கௌரவ தலை ஆசிரியராகவும் ஆசிரியராகவும் இருந்து மக்களுக்கு வந்து இந்த பத்திரிகைகள் மூலியமா வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா கூட்டுறவு கொள்கையில பரப்பியிருப்பார். நிறைய பேருக்கு சென்றடை செஞ்சிருப்பார். யாருன்னு கேட்டாலும் பி நடேசன் தான். இப்போ அடுத்தது சென்னை மாவட்ட கூட்டுறவு அச்சகத்தோட தலைவராக பி நடேசன் இருந்திருப்பார். எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் சென்னை கூட்டு மாவட்ட கூட்டுறவு அச்சகத்தோட தலைவராக இருந்திருப்பாரு. அதே போல பெரம்பூர் அருந்ததியர் தோல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தோடைய செயலாளராகவும் பணியாற்றியிருப்பாரு பி நடேசன். அதுக்கடுத்தது புதுடெல்லியில் உள்ள தேசிய கூட்டுறவு கிடங்கு வளர்ச்சி கழகத்தோடைய நிர்வாக குழுவிலையும் உறுப்பினராக பங்கு பெற்றிருப்பாரு. இந்த தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கிடங்கு கிடங்கு வளர்ச்சி கழகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா புதுடெல்லி. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அகில இந்திய கூட்டுறவு ஒன்றியத்தின் நிர்வாக குழுவிலையும் உறுப்பினராக இடம்பெற்றிருப்பாரு. யாருன்னா பி நடேசன் அப்படின்றவர்.
இப்போ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தஞ்சாவூர்ல ஒன்பதாவது தமிழ்நாடு கூட்டுறவு மாநாட்டை தமிழ்நாடு பெட்ரேஷன் நடத்தியிருப்பாங்க. அந்த பெட்ரேஷன் நடத்திய போது அதற்கு டாக்டர் நடேசன் வந்து தலைமை வகிச்சிருப்பாரு. இந்த ஒன்பதாவது தமிழ்நாடு கூட்டுறவு மாநாட்டை வந்து தமிழ்நாடு பெட்ரேஷன் நடத்திருக்கும் போது அதுக்கு டாக்டர் நடேசன் தலைமை வகிச்சிருப்பாரு. ஓகேங்களா? இதை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புதுடெல்லியில் நடந்த கூட்டுறவு பத்திரிகையாளர் பத்திரிகை ஆசிரியர் மாநாட்டுக்கும் தலைமை உரையாற்றியிருப்பாரு. யாருன்னா பி நடேசன். அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் டி நாராயணசாமி பிள்ளை அப்படின்றவரோட விசாரணை குழுவிலேயே இடம்பெற்றிருப்பார். யாருன்னா பி நடேசன். இந்த குழு எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் ஒன் இயர் நடந்திருக்கும். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட கே சந்தானம் கூட்டுறவு விசாரணை குழுவிலும் அங்கத்தினராக நம்ம பி நடேசன் இருந்திருப்பாரு. இந்த குழுவோட பரிந்துரையின் பேரில் தான் கூட்டுறவு இயக்க பிரச்சாரத்திற்கு மாவட்ட கூட்டுறவு ஒன்றியங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையிலாம் கே சந்தானம் குழு பரிந்துரையின் அடிப்படையில தான் கூட்டுறவு இயக்க பிரச்சாரத்திற்கு மாவட்ட கூட்டுறவு ஒன்றியங்கள் ஒன்றியங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது டாக்டர் நடேசன் வந்து சென்னை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியுடைய தலைவராக இருந்திருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும். அப்போ வந்து அந்த வங்கி வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிச்சிருப்பாரு இந்த காலகட்டத்தில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அமெரிக்காவிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஜெர்மனியில் நடைபெற்ற கூட்டுறவு கருத்தரங்குகளில் கலந்து கொண்டிருப்பார். யாருன்னா பி நடேசன் அப்படின்றவர். அடுத்தது வந்து டாக்டர் நடேசன் அவர்கள் வந்து முப்பத்தொன்பது ஆண்டுகள் வந்து கூட்டுறவு நிறுவனங்கள்ல வழிகாட்டியாகவும் செயல்பட்டிருப்பாரு. அடுத்தது சென்னையில் உள்ள கூட்டுறவு பட்டய பயிற்சி கல்லூரிக்கு இவரோட பெயர் வச்சிருப்பாங்க. தற்போது அதை எப்படி சொல்றாங்கன்னா டாக்டர் நடேசன் கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது வந்து நாச்சியப்ப கவுண்டரை இதுக்கு அடுத்தது பார்க்கலாம். இப்போ நம்ம நாலாவதா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த கெங்கனபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பார். சென்னை பல்கலைக்கழகத்தோட உறுப்பினராகவும் சேர்ந்து பணியாற்றியிருப்பார். அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஓமலூர் ராமசாமி அப்படின்றவர் முதலமைச்சராக இருந்திருப்பார். அந்த முதலமைச்சராக இருந்த டைம்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருப்பார். யாருன்னா இந்த நாச்சியப்ப கவுண்டர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மதுவில மதுவிலக்கு விசாரணை குழுவிலையும், அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல மாகாண உளவு ஆலோசனை குழுவிலையும் பணி இடம் பெற்றிருப்பாரு. அதுக்கடுத்தது கங்கனபுரம் பல்நோக்கு கூட்டுறவு விற்பனை சங்கத்தோட தலைவராகவும், அதுக்கப்புறம் திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் சங்கம் இதோட தலைவராகவும் இருந்திருப்பாரு. இந்த திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் சங்கத்தோட தலைவராக எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இருந்தாருன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி வரைக்கும் தலைவராக இருந்திருப்பாரு. அதுக்கு அடுத்தது வந்து சேலம் மத்திய கூட்டுறவு வங்கியோட தலைவராக இருந்திருப்பாரு. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்த சேலம் சேலம் என்னும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல என்ன இன்னொரு இன்சிடென்ட் என்ன நடந்திருக்கும்னா, நீதி க-, பெரியார் ஸ்டார்ட் பண்ண நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருப்பாரு. யாருன்னா அண்ணா மாத்திருப்பாரு. அது எந்த மாநாடுன்னு கேட்டாலும் சே-, சேலம் மாநாடு தான். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து சேலம் மொத்த விற்பனையாளர் கூட்டுறவு பண்டக சாலையுடைய தலைவராகவும் பணியாற்றிருப்பாரு. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒ-, ஒண்ணுல சேலம் கூட்டுறவு, ம், கூட்டுறவு பயிற்சி நிலையத்துக்கு வந்து கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பெயரை சூட்டியிருப்பாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சென்னை பார்த்தோம். சென்னை வந்து நடேசன் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மை பட்டய பயிற்சிக்கு பேர் வச்சிருப்பாங்க. சேலத்துக்கு யாருன்னு கேட்டாங்கன்னா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் அப்படின்றத கொஞ்சம் தெளிவா பார்த்துக்குங்க. மேபி இது மாதிரி கேட்க கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பொருளாதார முன்னேற்ற நடவடிக்கைகளை கூட்டுறவு சங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று யாரோட தலைமையிலான குழு பரிந்து பரிந்துரைச்சிருச்சுன்னு கேட்டாங்கன்னா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் தலைமையிலான குழு தான் பரிந்துரைச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து விவசாயிகளுக்கு தரமான விதைகளை வேளாண்மை துறை அப்புறம் வந்து கூட்டுறவு சங்கத்தின் மூலம் விநியோகிக்க வேண்டும் என்று யார் வந்து அரசாங்கத்துக்கு வலியுறுத்தியிருப்பாங்கன்னு கேட்டாலும் கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் சொல்லணும் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் முதல் முதல் கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்காக இன்சூரன்ஸ் யார் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர். அடுத்து வந்து கூட்டுறவு சங்கத்தில் இருக்கிற சீர்கேடுகளை களையறதுக்கு வந்து க- கலைந்து வலுப்படுத்துறதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல டி விஜயராகவாச்சாரியார் தலைமையில ஒரு குழுவை அரசு நியமிச்சிருப்பாங்க. அந்த குழுவோட உறுப்பினரா கே ஏ நாச்சியப்ப கவுண்டரை கவர்மெண்டே நியமிச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சேலத்துல கூட்டுறவு மாநாடு ஒன்று நடத்தியிருப்பார். யாருன்னு கேட்டாங்கன்னா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கால்நடை அபிவிருத்தி சங்க சங்கம் வந்து மோச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல ஆரம்பிச்சு கொடுத்திருப்பாரு. யாருன்னா கே ஏ நாச்சியப்ப கவுண்டர். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். ஆஹ் திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தோட தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல கே ஏ நாச்சியப்ப கவுண்டர் இருந்திருப்பாருன்னு. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நடேசனாரையும் கே ஏ நாச்சியப்ப கவுண்டரையும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இருக்கிற கூட்டுறவு தமிழ்நாட்டின் கூட்டுறவு முன்னோடிகளை இதுக்கப்புறம் பின்னால் வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ கூட்டுறவு சம்மந்தமாக நம்மளுக்கு drb SRB ஏதோ எக்ஸாம் இப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைமையகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்களாம். நீங்கள் எல்லாரும் இப்போதைக்கு ஜிகே இப்போது குரூப் ஃபோரோட சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க ஜிகே டாபிக் எல்லாத்தையும் படித்து வச்சுருங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் கூட கூட்டுறவுல இருக்கிற எல்லா டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபினிஷ் பண்ணி கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் இப்போதைக்கு இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி நம்ம குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்கிற ஜிகே டாபிக்ஸ் எல்லாத்தையும் படித்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கூட்டுறவு சம்மந்தமான வர வரக்கூடிய தேர்வில் ஈஸியாக கிராக் பண்ணிவிட்டு வேலைக்கு போக முடியும். Thank you.